இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் பிரியாணி வாப்பா பிரியாணி. அதுக்கு நம்ம மட்டன் வாங்கியாச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த மட்டன் வந்து எலும்பும் கறியுமா போட்டு தான் நம்ம மட்டன் ரெடி பண்ணுவோம். அப்படி மட்டன் பிரியாணி எங்கள் வீட்டில் வைக்கும்போது எங்கள் அப்பாவால் சாப்பிடவே முடியாது. சோறு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அந்த எலும்பெல்லாம் கடித்து சாப்பிடும்போது சதையை மட்டும் தெரிஞ்சு எலும்பு வேஸ்ட் ஆகுமேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அதெல்லாம் வேஸ்ட் ஆகுமேன்னு சொல்லிட்டு பிரி சோறு மட்டும்தான் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்காக ஸ்பெஷலாக தனி கறியை வாங்கி அதை குருவை எங்கள் அப்பா வந்து வெட்டி தந்துட்டாங்க பார்த்துக்கிடுங்க. அதை கழுவி வச்சாச்சு. நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்துக்கிடுங்க. இப்படி ஒரு அப்பா கிடைக்க கொடுத்து வைக்கணுமே. உங்களுக்கு அப்பா எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சா. வாங்க கட கட கடான்னு வாப்பா பிரியாணி பார்ப்போம். இப்போ இந்த வாப்பா பிரியாணிக்கு மெயினாக தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. நெய்யை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நெய் கடைசியில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டை சோம்பெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் பல்லாரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுறணும். போட்டுட்டு நாலு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வசக்கணும் பார்த்துக்கிடுங்க. வசக்கிட்டு கொஞ்சம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி அதையும் போட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு தக்காளி நாலு தக்காளியை ஒரு ஒரு கிளாஸுக்கு ரெண்டு தக்காளி வீதம் எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் கிண்டிடணும். இதில் ஒரு கரண்டி தயிர் கெட்டி தயிரையும் ஊற்றி அதையும் நல்லா கிண்டணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ அந்த மசாலா வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அரிசியை நான் ஊற வச்சுட்டேன். இப்போ புதினால எடுத்துருக்கேன் பார்த்துக்கிடுங்க. புதினா கொத்தமல்லியை லேசாக மிக்சியில் சுற்றிடலாம். சுற்றிட்டு நம்ம வந்து இப்படி சேர்க்கும்போது ப்ரௌனிஸ் கலர் கிடைக்கும் பிரியாணி, நல்லா மணமாகவும் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம ஃபைனலாக வெட்டின அந்த குறு குருவாக வெட்டினமே அந்த மட்டன் எல்லாம் பீஸெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. வதக்கினோடனே அந்த தண்ணி ஊறுமே அதிலே கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். வெந்துட்டு என்ன பண்ணணும்னா அளவு தண்ணி ஒரு டம்ளர், நம்ம எந்த கிளாஸுக்கு அரிசி எடுத்தோமோ அந்த கிளாஸுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ரெண்டு விசில் விட்டுறணும். ஏன்னா விசில் விட்டால் தான் என்ன தான் குருவை வெட்டினாலும் வயசானவங்களுக்கு நல்லா பஞ்சாட்டம் வெந்திருக்கணும் மட்டன். இப்போ என்ன பண்ண ஓப்பன் பண்ணிவிட்டு கல் உப்பை சோத்துக்கும் கறிக்குமா சேர்த்தே போட்டுருங்க. இப்போ போட்டுட்டு இப்போ அதில் என்ன பண்ணேன்னா கொதிக்க இந்த நம்ம அதுக்கு முன்னாடி இந்த ஊற வச்ச அரிசியை போட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு ஏ நம்ம அளந்து வச்ச தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஊற்றணும். அது ரொம்ப முக்கியம். பச்சை தண்ணியாக ஊற்றிடாதீங்க. நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ இதை என்ன பண்ணால் விசில் போடாமல் அப்படியே கேஸ்கட்டை மட்டும் போட்டு தம் போட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு கடைசியாக ஃபைனலாக கொஞ்சோண்டு வாசனைக்காக வேண்டி நெய்யை ஊற்றி இறக்கணும். ஏன்னா மட்டன் கொலஸ்ட்ரால் பெரியவங்களுக்கு கூட கொஞ்சமாக கொலஸ்ட்ரால் சேராத ஒன்றும் பார்த்துக்கணும் பார்த்திங்கன்னா. அதனால் வாசனைக்கு கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கிட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா வாப்பா பிரியாணி. இப்போ திருப்பி தம் போட்டுடலாம். இந்த தம் போடுற நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு வந்து தயிர் சாதமும் தக்காளி சாதமும் ரெடி பண்ணிட்டேன். எங்கள் அம்மா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அருமையான வாப்பா பிரியாணி அப்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்பெஷல் தானே நமக்கு. நம்ம வீட்டில் பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்படி சாப்பிடுற மாதிரி சோறும் கறியுமா அள்ளி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. நம்மளை பா அவங்கள பார்க்க வச்சு நம்ம திங்கும்போது நமக்கு சங்கடமாக இருக்கும் பார்த்திங்களா. இப்படி நம்மளை அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி ரசித்து சாப்பிடும்போது அதை பார்க்கறதே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாப்பா பிரியாணி அப்பா பிரியாணி அம்மாவுக்கும் சேர்த்து.